உங்களுக்கு அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் பதிமூன்று, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் பபஜிக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். நவமி திதி இன்று இரவு பதினொன்று மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு தசமி திதி தொடங்கி நவம்பர் பதினைந்து இரவு பன்னிரண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை நீடிக்கும். மகம் நட்சத்திரம் இன்று மாலை ஏழு மணி முப்பத்து எட்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பூரம் நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் பதினான்கு இரவு ஒன்பது மணி இருபது நிமிடம் வரை நீடிக்கும். பிரம்மாயோகம் இன்று காலை ஆறு மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு இந்திரயோகம் தொடங்கி நவம்பர் பதினான்கு காலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை நீடிக்கும். பின்னர் வைத்திருதி யோகம் தொடங்கும். ராகு காலம் மதியம் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை. யமகண்ட காலம் காலை ஆறு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் முதல் எட்டு மணி ஐந்து நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி இருபத்து ஏழு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் வரை. துர்முகூர்த்த காலம் காலை பத்து மணி இருபத்து ஒன்று நிமிடம் முதல் பதினொன்று மணி ஐந்து நிமிடம் வரை மற்றும் மதியம் இரண்டு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்து ஏழு நிமிடம் வரை. வர்ஜியம் காலை ஏழு மணி ஆறு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை மற்றும் அதிகாலை நான்கு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை. பிரம்மா முகூர்த்தம் காலை ஐந்து மணி ஏழு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் முதல் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை. அமிர்த காலம் மாலை ஐந்து மணி இருபத்து ஒன்று நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். முசல் யோகம் இன்று மாலை ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு கத யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி நாற்பத்து மூன்று நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்து எட்டு நிமிடம். சந்திர உதயம் இரவு பன்னிரண்டு மணி முப்பத்து ஐந்து நிமிடத்திற்கு. சந்திர அஸ்தமனம் மதியம் ஒன்று மணி நாற்பத்து ஒன்று நிமிடத்திற்கு. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். பாசி பதிமூன்று நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழன். மனதில் கொள்ளுங்கள், குறைகளை சுட்டிக்காட்டுவதால் தீர்வு கிடையாது. மாற்றத்தை உருவாக்குவது நம் உள்ளத்திலிருந்தே ஆரம்பிக்கிறது. முதலீடு மற்றும் பணம் தொடர்பான செயல்களிலும் இன்று அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். இது உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றியின் வாயிலை திறக்கும். இன்றைய நாள் உங்களுக்காக வெற்றிகளும் புதிய தொடக்கங்களும் மலரும் அற்புதமான நாளாக இருக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியிலும் எதிர்பார்த்ததை விட மேலான பலன்களை பெறுவீர்கள்.
வங்கி அல்லது நிதித்துறையில் பணிபுரிபவர்களுக்கு சம்பள உயர்வு அல்லது புதிய பொறுப்புகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். நீண்ட பயணம் ஒன்றுக்கான வாய்ப்பும் உருவாகும். இது உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். விவசாயம் அல்லது வேளாண்மை துறையினர் தங்கள் கடின உழைப்பின் பலனை தெளிவாக உணரக்கூடும். மாலை நேரத்தில் குடும்பத்தில் சிறு மனக்கசப்பு ஏற்பட்டாலும் அது உங்கள் உறவுகளில் ஆழ்ந்த புரிதலை உருவாக்கும். பண வரவு மற்றும் பொருளாதார வளம் உயர்வை நோக்கும். அதே சமயம் காதல் உறவுகளில் நெருக்கமும் இனிமையும் பெருகும். பழைய உடல்நலக் குறைபாடுகள் மீண்டும் வெளிப்படும் வாய்ப்பு உள்ளதால் உணவு மற்றும் பானங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். உடன்பிறப்புகளின் ஆதரவு உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும். மேலும் வணிகம் அல்லது ஒப்பந்தங்களில் சிந்தித்து எடுத்த முடிவுகள் நன்மை தரும். இன்று வாழ்க்கை துணையின் உணர்வுகளை புரிந்து மதிப்பது மிகவும் அவசியம். அது உறவை மேலும் உறுதியாக்கும். போட்டி மனப்பான்மை உங்களை முன்னேற்றத்துக்கு இட்டுச் செல்லும். குடும்பத்துடன் தொடர்புடைய சில முக்கிய முடிவுகள் உங்களுக்கு பெருமை சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். பஃப் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுக்கான சிந்தனைகள் துவங்கலாம். மேலும் சமூக செயல்பாடுகளில் பங்கேற்பதன் மூலம் புதிய நபர்களை சந்தித்து உங்கள் நெட்வொர்க் விரிவடையும். இன்றைய காலை நேரம் ஒரு விதமான அமைதியையும் ஆழத்தையும் தாங்கி வரும். நேரம் நின்றது போல உணரலாம். ஆனால் அதில் ஒரு புதுமையான சிந்தனை துளி மறைந்திருக்கும். குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்க நினைத்தால் இன்று அவசரப்படாமல் சில நேரம் காத்திருந்து வேறு கோணத்தில் அணுகுவது நல்லது. மூத்தவர்களின் வார்த்தைகள் இன்று உங்களை ஆழமாக தொடும். அவர்கள் எதிர்பாராத மென்மையுடனும் அனுபவமிகு பார்வையுடனும் ஆலோசனை வழங்குவார்கள். பெண்கள் இன்று ஒரு சிக்கலை நேரடியாக தீர்க்காமல் அமைதியுடனும் பொறுமையுடனும் அணுகி சரியான வழியை தேடுவார்கள். உறவினர்களுடனான பழைய நினைவுகளையும் அனுபவங்களையும் இன்று புதிய வெளிச்சத்தில் புரிந்து கொள்ளும் நிலை உருவாகும். நிதி முடிவுகளில் சிறிது தாமதம் நன்மை தரும். அதே சமயம் அவசரமான நடவடிக்கைகள் தவிர்க்கப்படுவது புத்திசாலித்தனமான தேர்வாகும். குழந்தைகள் இன்று சிந்தனைமிகு மற்றும் பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்ளலாம். இது உங்களை மகிழ்ச்சியடைய செய்யும். சில நேரங்களில் நிதானத்தில்தான் உண்மையான அறிவும் வளர்ச்சியும் மறைந்திருக்கும் என்பதை உணர்வீர்கள். உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். எனவே குடும்பத்திலும் அண்டை உறவுகளிலும் சண்டைகள் அல்லது விவாதங்களை தவிர்க்கவும். இன்று அமைதியையும் சமநிலையையும் பேணுவது முக்கியம். ஆபத்தான முடிவுகள் அல்லது அவசர முயற்சிகள் இழப்பை ஏற்படுத்தலாம். காதல் உறவுகளில் உணர்ச்சி மிகு நெருக்கம் நிலைத்திருந்தாலும் துணையுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு வீட்டில் சிறு பதட்டம் தோன்றலாம். அதை கையாள மென்மையான அணுகுமுறையே சரியான வழியாகவும். இன்றைய நாள் உங்கள் மனதில் இருக்கும் நுண்மையான உணர்வுகளும் தன்னலமற்ற அணுகுமுறையும் உறவுகளில் ஒரு புதிய ஆழத்தையும் நெருக்கத்தையும் உருவாக்கும். உங்கள் அன்புக்குரியவர்கள் இன்று உங்கள் உண்மையான பாசத்தையும் உணர்ச்சி பூர்வமான ஆதரவையும் தெளிவாக உணர்வார்கள்.
உங்கள் அமைதியான பொறுமையும் உள்ளார்ந்த வலிமையும் துணைக்கு மன நிம்மதியையும் பாதுகாப்பையும் அளிக்கும். அதே சமயம் கற்பனை மற்றும் புதுமையான சிந்தனைகள் உங்கள் வாழ்க்கையில் புதிய அனுபவங்களுக்கு வாசல் திறக்கும். சிந்தனையில் நெகிழ்வும் பிறரின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் திறனும் உங்கள் உறவுகளை இன்னும் வலுப்படுத்தும். உடன்பிறப்புகளுடன் சிறிய கருத்து முரண்பாடுகள் உருவாகலாம். இதனால் ஒரு காதல் சந்திப்பு அல்லது திட்டம் மாற்றமடைய வாய்ப்புண்டு. இன்று ஃபேஷன், கலை அல்லது அழகிய பொருட்களின் மீது உங்கள் ஆர்வம் அதிகரிக்கலாம். இது உங்களின் படைப்பாற்றலை வெளிப்படுத்தும் வழியாக அமையும். வாழ்க்கையின் வேகத்தில் சில சமயம் உறவுகள் பின்தங்கினாலும் உங்கள் உறுதியும் தன்னம்பிக்கையும் அவற்றை மீண்டும் உயிர்ப்பிக்கச் செய்கிறது. அன்புக்குரியவருடன் புதிய விளையாட்டுகள் அசாத்தது சேர்ந்து செய்யும் சுவாரஸ்யமான செயல்கள் உறவுகளில் புத்துணர்வையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும். மேலும் உங்கள் முயற்சிகள் பாராட்டையும் பெருமையையும் பெற்றுத்தரும். இன்றைய நாள் எச்சரிக்கையையும் முன்னேற்றத்தையும் சமநிலைப்படுத்தி செயல்பட வேண்டிய காலமாகும். உங்கள் காதல் வாழ்க்கையில் வெளிப்புற மனிதர்கள், நண்பர்கள், உறவினர்கள் அல்லது அடுத்தவர்கள், அவர்களின் கருத்துக்கள் அல்லது ஆலோசனைகள் உங்கள் உறவில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் கவனமாக இருங்கள். தொழில் ரீதியாக பார்த்தால் கிரகநிலை உங்களுக்கு முன்னேற்றம், பணவரவு மற்றும் வெற்றியை உறுதி செய்தாலும் வங்கி, நிர்வாகம் அல்லது அலுவலகம் சார்ந்த பணிகளில் சில சக ஊழியர்களால் சிறு சிக்கல்கள் தோன்றலாம். பணம் தொடர்பான முடிவுகளில் சிந்தித்து நடவடிக்கை எடுக்கவும், அவசரமான செலவுகளை தவிர்க்கவும், எந்த ஒரு பயணத் திட்டத்தையும் இப்பொழுது நிறுத்தி வைப்பது சிறந்தது. உங்களின் முயற்சி, ஆர்வம் மற்றும் அர்ப்பணிப்பு உங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய நிலைக்கு உயர்த்தும். எனவே இன்று கிடைக்கும் வெற்றிகளை அனுபவிக்கையிலும் எதிர்கால திட்டங்களில் கவனம் செலுத்துவதிலும் சமநிலை பேணுங்கள். தொழிலையே உங்கள் முன்னுரிமையாக கொண்டு இலக்கை அடையும் வரை உறுதியுடன் முன்னேறுங்கள். நிதி விஷயங்களில் தெளிவாக இருந்து தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். இல்லையெனில் சிறுக்கு நிதி சவால்களை சந்திக்க நேரிடலாம். வருமானத்தை அதிகரிக்க புதிய தொழில்நுட்பங்களையும் நவீன உத்திகளையும் கற்றுக்கொண்டு பயன்படுத்துவது இன்று உங்களுக்கு குறிப்பிடத்தக்க நன்மையை அளிக்கும். இன்றைய நாள் உங்கள் கடின உழைப்பும் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தும் திறமையும் ஒருங்கிணைந்து உங்கள் செயல்களின் தரத்தையும் வெற்றியையும் தீர்மானிக்கும். நீங்கள் எவ்வளவு புத்திசாலித்தனமாகவும் கவனமாகவும் அணுகுகிறீர்களோ அதன்படி பலன்களும் உங்களை நோக்கி வரும். ஆரோக்கியம் குறித்து இன்று சிறிது கூட அலட்சியம் என்று காட்டாதீர்கள். சிறிய காயம் அல்லது சோர்வு கூட பெரிதாக மாறக்கூடும். எனவே உடலின் எச்சரிக்கை சைகைகளை புறக்கணிக்காமல் கவனமாக இருங்கள். தேவையானால் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. இந்த சிக்கல்கள் தற்காலிகமானவை என்றாலும் இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் உங்கள் எதிர்கால நலனுக்கான உறுதியான அடித்தளமாக இருக்கும்.
இன்றைக்கு வியாழக்கிழமை தசு இது குரு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. ஸோ இன்றைக்கு சந்திரன் சிம்ம ராசியால் இருக்கிறார் மற்றும் இந்திர யோகம் மயனேஸ் உருவாகிறது. ஸோ இந்த சேர்க்கை மரியாதை, கௌரவம் மற்றும் தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறதாகவும், ஆனால் அதே நேரத்தில் இப்போ இந்த நாள் ஒன்று பணிவு மற்றும் கட்டுப்பாட்டுடன் இருக்கவும் நமக்கு நமக்கு அறிவுறுத்துகிறது. இன்றைய கிரக நிலைகள் மற்றும் கிழமைக்கு ஏற்ப கீழே கொடுக்கப்பட்டுள்ள நான்கு செய்ய வேண்டியவை மற்றும் நான்கு செய்யக்கூடாதவை அது விவரிக்கப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து விஷ்ணு பகவானை அல்லது குரு பகவானை வணங்குங்கள். வியாழன் என்பது அறிவு, மதம் மற்றும் செல்வத்திற்கு காரணியான குரு பகவானின் நாள். மஞ்சள் நிற ஆடை அல்லது சந்தனத்திலகம் அணிவது கிரக பலத்தை அதிகரித்து வாழ்க்கையில் நிதி ஸ்திரத்தன்மையை கொண்டு கொண்டு வருகிறது. விஷ்ணு பகவானை வணங்குவதால் மன அமைதியும் செயல்களில் வெற்றியும் கிடைக்கும். இந்த இரண்டு, அறிவு, கல்வி அல்லது தொழில் தொடர்பான முடிவுகளை எடுங்கள். இரண்டாம் சிம்ம ராசியில் ஒட்டில் உள்ள சந்திரன் பண்டவன் தன்னம்பிக்கையை தருகிறது. மேலும் அன்று இந்திர யோகம் புதிய திட்டங்களை உருவாக்குவதற்கு உகந்தது. இதனால் இன்றைக்கு ஒரு படிப்பு, அற்பஸ்வாத வணிக திட்டம் அல்லது தொழில் திசை குறித்து சிந்திப்பது நன்மை பயக்கிறோம். பிரம்ம யோகத்தின் தாக்கத்தால் கற்றல் மற்றும் முடிவெடுக்கும் திறன் அதிகமாக இருக்கும். மூன்று, தானம் மற்றும் சேவை பணிகளை செய்யுங்கள். வியாழக்கிழமை அன்று ஏழை அல்லது பிராமணருக்கு மஞ்சள் நிற ஆடைகள், கடலை பருப்பு அல்லது வெல்லம் தானம் செய்வது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இப்படி செய்வதால் குரு கிரகம் வலுப்பெறுகிறது. இதனால் தன் லாபமும் சமூக மரியாதையும் அதிகரிக்கிறது. நான்கு, குடும்பத்தில் நல்லிணக்கத்தையும் நன்றியையும் வெளிப்படுத்துங்கள். சிம்ம ரோசியில் உள்ள சந்திரன் சுயநலப் போக்கை கொண்டு வரலாம். இந்நிலையில் குடும்பத்தின் பியூட்டியாய் பணிவையும் நன்றி உணர்வையும் கொண்டிருப்பது மங்களகரமானதாக இருக்கும். இந்த நாள் உணர்ச்சி பூர்வமான பிணைப்பு மற்றும் உறவுகளை வலுப்படுத்த சிறந்ததாகவும். இன்றைக்கு என்ன செய்யக்கூடாது? ஒரு மகிழ்ச்சி ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடத்திலிருந்து ரெண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடங்களுக்குள் எந்த புதிய வேலையையும் அல்லது பரிவர்த்தனையையும் செய்யாதீர்கள். இந்த நேரம் ராகு காலம். இதுக்கு குழப்பம், தாமதம் மற்றும் விவாதங்களை உருவாக்கும். இந்த சாதக பெயர் காலகட்டத்தில் நிதி ஒப்பந்தம், வணிக கூட்டம் அல்லது ஒரு பயணத்தை ஒன்று தொடங்குவதை நம்ம தவிர்க்க வேண்டும். இல்லை எனிலோ லாபத்திற்கு பதிலாக பதிலாக நஷ்டம் ஏற்படலாம். இரண்டு, சார் அதிமாம்பப்படப்ப வாக்குவாதம் அல்லது அகங்காரம் கொள்ளாதீர்கள். சிம்ம ராசியில் உள்ள சந்திரனோடு ஒருவரை தன்னம்பிக்கை உள்ளவராக ஆக்குகிறது. ஆனால் இது சில நேரங்களில் அகங்காரத்தின் வடிவத்தையும் எடுக்கலாம். இன்று ஏதேனும் ஒரு விஷயத்தில் விவாதம் ஏற்பட்டால் அமைதியாக இருங்கள். தேவையற்ற வாக்குவாதம் செய்வதால் மரியாதையும் உறவுகளும் பாதிக்கப்படலாம். மூன்று, யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். வைத்திருதி யோகம் இரவுக்கு பிறகு செயல்படத் தொடங்கும். இது பணம் சிக்குதல் அல்லது தவறான திசையில் செல்வதை குறிக்கிறது. தெரியாதவர் இன்று கடன் கொடுப்பதை அல்லது யாரையும் அதிகமாக நம்புவதை தவிர்க்கவும். இல்லையெனில் பணம் திரும்புவதில் சிக்கல் ஏற்படலாம். சாஸ்திரத்தா நான்காவது குரு அல்லது பெரியவர்களை அவமதிக்காதீர்கள். வியாழக்கிழமை அன்று குரு பகவானின் அருளை பெற குருமார்கள், முதியவர்கள் அல்லது மூத்த அதிகாரிகளிடம் மரியாதை காட்டுவது அவசியம். நீங்கள் அவர்களுடன் உடன்படவில்லை என்றாலும் உங்கள் பேச்சில் கண்ணியத்தை கடைபிடிக்கவும். அவமானம் அல்லது கடுமையான நடத்தை கிரக தோஷத்தை உருவாக்குகிறது. இது வெற்றியில் தடையை ஏற்படுத்துகிறது. இன்றைய நாள் நிதி ரீதியாக சமநிலை மற்றும் வாய்ப்புகளின் கலவையை கொண்டு வந்துள்ளது. மார்கழி மாத கிருஷ்ணபட்ச நவமி திதியும் சிம்மராசியில் சந்திரன் சஞ்சரிப்பதும் இன்று நிதி முடிவுகளை தன்னம்பிக்கை மற்றும் நடைமுறை சிந்தனையின் அடிப்படையில் எடுக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. சிம்ம ராசியில் உள்ள சந்திரன் ஒருவரிடம் தலைமைத்துவம், பெருமை மற்றும் இடர் ஏற்கும் உணர்வை அதிகரிக்கிறது. ஆனால் அவசரப்படுவதை தவிர்ப்பது அவசியம். பல்வேறு நிதி அம்சங்களின்படி விரிவான ஆலோசனை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஒன்று, முதலீடு மற்றும் பஸ் பரிவர்த்தனைகள். இன்று பெரிய முதலீடுகள் அல்லது புதிய கூட்டாண்மைகளுக்கு முன் மீண்டும் ஒரு முறை சிந்திப்பது அவசியம். ராகு காலம் மதியம் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடத்திலிருந்து இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடங்களுக்கு வரை இருப்பதால் இந்த நேரத்தில் எந்த ஒரு நிதி பரிவர்த்தனையையும் அல்லது ஒப்பந்தத்தையும் தவிர்க்கவும். முதலில் முதலீடு செய்ய வேண்டியிருந்தால் அபிஜித் முகூர்த்தத்தில் பதினோரு நாற்பத்து ஒன்பது முதல் பன்னிரண்டு முப்பத்து இரண்டு வரை எடுக்கப்படும் முடிவு பலனளிக்கும். பிரம்ம யோகம் மற்றும் இந்திர யோகத்தின் தாக்கத்தால் நீண்ட கால முதலீடுகள் அல்லது சொத்து தொடர்பான பணிகள் லாபகரமாக இருக்கலாம். இரண்டாவது, வர்த்தகம் மற்றும் தொழில். சிம்ம ராசியில் உள்ள சந்திரன் தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறது. எனவே வர்த்தகத்தில் புதிய தொடர்புகள் மற்றும் விளக்கக் காட்சிகளுக்கு இந்த நாள் நல்லது. இருப்பினும் கரகரணம் மற்றும் வைத்திருதி யோகம் காரணமாக மதியத்திற்கு பிறகு எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும். உங்கள் ஊழியர்கள் அல்லது கூட்டாளர்களுடனான எஸ் என் ஆடத்தில் வெளிப்படைத்தன்மையுடன் இருங்கள். இல்லையெனில் குழப்பம் ஏற்படலாம். ஆடம்பரம், கலை, கல்வி மற்றும் ரியல் எஸ்டேட் தொடர்பான தொழில்களில் நல்ல லாபம் சாத்தியமாகும். மூன்று, வருமானம் மற்றும் லாபம். இன்று நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக அது நண்பர் அல்லது உறவினருடன் தொடர்புடையதாக இருந்தால். மூன்றாவது, அகங்காரம் அல்லது அவசரத்தால் முடிவெடுக்காத பட்சத்தில் முயற்சிகளுக்கு ஏற்ற பலன் கிடைக்கும் என்பதை சிம்ம ராசியில் உள்ள சந்திரன் காட்டுகிறது.
நீங்கள் சம்பளம் வாங்குபவராக இருந்தால் மூத்த அதிகாரிகளுடனான உரையாடல் மூலம் பதவி அல்லது பரிசு தொடர்பான விவாதங்கள் ஏற்படலாம். நான்காவது செலவு மற்றும் சேமிப்பு. பூரம் நட்சத்திரம் மற்றும் இந்திரயோகத்தின் தாக்கத்தால் தேவையற்ற பொழுதுபோக்குகள் அஃது அல்லது பகட்டிற்காக செலவுகள் அதிகரிக்கலாம். எனவே இன்று சேமிப்பில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். பணம் சம்பந்தமாக குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அத்தகைய சூழ்நிலையில் அமைதியாக பேசுங்கள். பணத்தை தங்கம், காப்பீடு அல்லது வருங்கால வைப்பு நிதி போன்ற நிலையான விருப்பங்களில் முதலீடு செய்வது லாபகரமாக இருக்கும். ஐந்தாவது கடன் மற்றும் கடன் வாங்குதல். ஐந்து இன்று கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் வைத்திருதி யோகம் கடன் சுமையை அதிகரிக்கக்கூடும். ஏற்கனவே உள்ள கடனை திருப்பிச் செலுத்துவதில் சில நிவாரணங்கள் அல்லது தீர்வுகள் காணப்படுகின்றன. குறிப்பாக நீங்கள் காலை சுப முகூர்த்தத்தில் திட்டமிட்டால் யாருக்காவது கடன் கொடுப்பதற்கு முன் எழுத்துப்பூர்வமான ஆதாரம் வைத்திருப்பது அவசியம். ஆறு எதிர்கால நிதி திட்டம். பிரம்மா முகூர்த்தம் மற்றும் ப அமிர்த காலம் ஆகியவை உங்கள் எதிர்கால நிதி திட்டத்தை உருவாக்க சிறந்த நேரமாகும். அடுத்த மாதங்களில் நீங்கள் ஒரு பெரிய இலக்கு அல்லது வணிக விரிவாக்கம் பற்றி யோசிக்கிறீர்கள் என்றால் அதன் ஆரம்ப வரைபடத்தை தயாரிக்க இன்றைய நாள் மங்களகரமானதாகவும்.